ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கம் சார்பாக இருபது மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு புதன்கிழமை அன்று மதியம் பன்னிரண்டு மணியளவில் திருநெல்வேலி மாநகராட்சி அனுமதியுடன் இருநூறு லிட்டர் நீர்மோர், தக்காளி சாதம், தயிர் சாதம், உருளைக்கிழங்கு பொரியல், நார்த்தங்காய் ஊறுகாய் ஆகியவை மற்றும் நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை அருட்கஞ்சியும் எலுமிச்சை ஊறுகாயும் ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இடம் ஹைகிரவுண்டு ஜிஹெச் அருகில் உள்ள ஐந்து ஆலமர ஜெயசக்தி விநாயகர் கோவில், மகாராஜ நகர், பாளையங்கோட்டையில் சிறப்பாக வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் உயர்திரு டாக்டர் வைரமுத்து எம் டி ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், வி எம் சத்திரம், திருநெல்வேலி. உயர்திரு டாக்டர் சங்கரன் சார் அவர்கள் குடும்பத்தார்கள், மயக்கவியல் T V M C H Tirunelveli மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. உயர்திரு ஷிபா மருத்துவமனை நிர்வாகத்தவர்கள் குடும்பத்தார்கள், கைலாசபுரம் ஜங்ஷன், திருநெல்வேலி. உயர்திரு டாக்டர் வெங்கடேஸ்வர முரளி எம் டி ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், வெங்கடேஸ்வரா மருத்துவமனை. உயர்திரு டாக்டர் ஜெயந்தி அம்மா அவர்களுக்கு இன்று பிறந்தநாள் வாழ்த்துக்கள். T V M C H Tirunelveli மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. உயர்திரு பாலச்சந்தர் அவர்கள் குடும்பத்தார்கள், பெங்களூர். உயர்திரு ஆறுமுகத்தாய் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள், தென்காசி. மேலும் எங்களுடன் ஸ்ரீ மதுரம் ஹோட்டல். இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டுகிறோம். annadhanam வழங்க தங்களால் இயன்ற பொருள் உதவி செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு கே சரவணன் ஒன்பது மூன்று ஆறு ஏழு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு. நன்றி, வணக்கம்.